அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணவரவு திருப்தி தருவதாக இருக்குது. தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது என்பதால் நிம்மதியாக நீங்கள் இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். உடல் நலனில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு உரிய சிகிச்சையால் உடனுக்குடன் சரியாகும். உறவினர்களின் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. வேலைக்கு செல்பவர்களுக்கு அனுகூலமான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. வேறு வேலைக்கோ அல்லது வேறு இடத்துக்கோ மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். சாதகமாக முடியும். வியாபாரத்தை பொறுத்தவரை சுமாரானதாக இருக்கு. லாபம் எதிர்பார்ப்பதை விட குறைவாக கிடைக்கும் என்பதால மனதில் சஞ்சலம் உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் பணம் கடன் வாங்குவதையோ கொடுப்பதையோ இந்த வாரம் நீங்கள் தவிர்க்க வேணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் பரிகாரமாக தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய மனதை அழுத்தி கொண்டிருந்த பல பிரச்சனைகள் விலகும். வம்பு வழக்குகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்கலாம். செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களிடம் நல்ல ஒரு விதமாக நடந்து கொண்டால் நீங்கள் லாபத்தை அதிகரிக்கலாம். புதன் எட்டாம் இடத்துல இருக்காரு. தடைப்பட்ட பயணங்களை நீங்க தொடர்வீங்க. தாய்மாமன் உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்காரு. நண்பர்கள் போல பழகும் எதிரிகளுடன் நீங்க எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. எதிலுமே நிதானமாக பேசுங்கள். சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய பேச்சில் உங்கள் உண்மை நிறைந்திருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்காரு. மாணவர்கள் கடுமையாக உழைத்து நல்ல ஒரு மதிப்பெண்களை பெற வேணும். தீய நண்பர்களிடம் நட்பை நீங்க தன் துண்டிக்க வேண்டியதாக சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். ராகு எட்டாம் இடத்துல இருக்காரு. எதிரிகளால் துன்பம் இல்லை என்றாலுமே எப்பொழுதும் ஒரு கண் இருக்கட்டும். கேது இரண்டாம் இடத்துல இருப்பதால கடினமான காரியங்களை நீங்க குறிப்பிட்ட காலத்துக்குள் செய்து முடிப்பீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாகவும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசியில கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது, கலஸ்தரஸ்தானத்துல சூரியன் சனி, அஷ்டமஸ்தானத்துல புதன் சுக்கிரன் ராகு, தொழில் ஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல செவ்வாய் என கிரக நிலைகள் வலம் வருகிறாங்க.
இந்த காலகட்டம் உங்களுக்கு வீண் மனக்கவலைகள் உண்டாகக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த செலவு ஏற்படலாம். முயற்சிகளில் தடை ஏற்படக்கூடியதாக இருக்கு. இடம் விட்டு நீங்கள் வெளியில தங்க நேரிடலாம். எதிலும் நீங்கள் திருப்தி இல்லாத ஒரு நிலை காணப்படும். குடும்பத்தில் கலகலப்பு குறையும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு போட்டிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த நிதி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு சிறப்பான ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான ஒரு நிலை ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளிலுமே உங்களுடைய மன உறுதியுடன் சமாளித்து நீங்கள் வெற்றி பெறுவீங்க. பெண்களுக்கு எந்த ஒரு முயற்சியிலுமே சாதகமான ஒரு பலன்கள் கிடைப்பதில் தாமதமாகும். கலைத்துறையில் மனக்கவலை ஏற்படலாம். அரசியல் துறையில் எதிர்ப்புகள் நீங்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய கவலை உண்டாகக்கூடியதாகும். தடையை தாண்டி முன்னேற நீங்க முயற்சிப்பீங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் வீண் விவகாதங்களை தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல நீங்க கவனமாக இருக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான செலவு கூடும். கவனத்துடன் பாடங்களை படிப்பது அவசியம். எதிரில் இருப்பவர்களை எடை போடும் சாமர்த்தியம் உண்டாகலாம். பெண்களுக்கு பெரியோர்களுடைய ஆசைகளை பெற்றால் எந்த காரியத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உடல்நலத்தில் நீங்கள் அக்கறை காட்டுவது உங்களுக்கு ரொம்பவும் அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாரம் முன்கோபம் வந்தாலுமே அதனால் உங்களுடைய மதிப்பு இருக்காது. பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. மனோதைரியம் கூடக்கூடியதாகவும் இருக்குது. எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலுமே நீங்கள் சமாளித்து விடுவீங்க. அதனால் மற்றவர்களின் சூழ்நிலைக்கு ஆளாகாமல் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் எதிலுமே சுறுசுறுப்புடன் இருப்பது அவசியம். பாடங்களில் படிப்பதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுடைய சம்பாதிக்கும் திறன் மேம்பட்டு வருமானம் பெருக்கக்கூடியதாக இருக்குது. மிக கடினமான வேலைகளை தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடித்து அதனால் நல்ல பயிரை நீங்கள் அனுபவிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரு சீராக நடக்கக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பெரியவர்களுடைய ஆசையால் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி அடையும். அண்டை வீட்டார் நண்பர்கள் மூலம் உங்களுடைய சகோதரர்கள் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு வருவாங்க. பெண்களுக்கு பணியிடத்தில் மற்றவர்களின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சகோதரர்களிடம் இருந்த நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு எல்லா வசதிகளிலும் இன்பமும் ஏற்படும் என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். நல்ல உயர்ந்த மனிதர்களின் பண்பு மிக்கவர்களின் நட்பு ஏற்படலாம். சிலருக்கு பயணங்களின் மூலம் அரசு வகையிலும் தொல்லைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில பணியாளர்களின் ஒத்துழைப்பு குறைவால் உங்களுடைய உற்பத்தி குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிறப்பான உடை அணிந்து மிடுக்காக உலா வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாக எடுக்கும் முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை தரும். பழைய பாக்கிகள் வசூலாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, வருமான உயர்வு ஆகியவை இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சக ஊழியர்களுடன் நிதானமாக பேசுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தடைப்பட்டு இருந்த கட்ட வேண்டிய வேலைகளை நீங்கள் தொடங்கக்கூடியதாம் அதற்கு வங்கி கடன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. சனி ஏழாம் இடத்துல நின்று கண்டக சனியாக திகழும் நிலையில கணவன் மனைவிக்குள் வீண் சந்தேகம், ஈகோ பிரச்சனையினால் பிரிவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். கவனக்குறைவு மற்றும் மறதியின் காரணமாக விலையுயர்ந்த நகை மற்றும் கை செல்போன் போன்றவற்றை இழக்க வாய்ப்பு இருக்கு. யாரையும் யாருக்கு சிபாரிசு செய்ய வேண்டாம். நயமாக பேசுபவர்களை நம்பி நீங்க ஏமாற வேண்டாம். எவ்வளவு பணம் வந்தாலுமே பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். எனினும் அதனை நீங்க சமாளித்து விடுவீங்க. ஏப்ரல் இருபத்தி ஐந்து வரையிலும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் கேது, எட்டாம் வீட்டில் ராகுவும் அமைந்திருப்பதால் உங்களுக்கு சிறு சிறு விபத்துக்கள், ஏமாற்றங்கள், வீண் விரயம், இனம் தெரியாத கவலைகள் வந்து சேரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிலர் உங்களுடைய வாயை கிளறி வேடிக்கை பார்ப்பாங்க. அதிக பேச வேண்டாம். பார்வை கோளாறு, பல்வலி, காது வலி மற்றும் கணுக்கால்களை வலி சென்று செல்லும். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதுக்கு இருபத்தாறுக்கு பிறகு வருடம் முடியும் வரை உங்களுடைய ராசிக்குள்ள கேது பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகும் அமர்ந்தினார். கோவில் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீங்க. புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.